திருமணமாகி புகுந்த வீட்டில் நுழையும் ஒவ்வொரு புதுமண பெண்ணுக்கும் மனநிறைய ஆசைகளும் கனவுகளும் இருப்பது இயல்பான விஷயம் ஆனால் விமலாவுக்கு தன் மாமியார் அகிலாவை பற்றிய பயங்கர கற்பனைகள் மட்டுமே தோன்றி அடிக்கடி பயமுறுத்திக் கொண்டிருந்தன இவ்வளவுக்கும் அவள் இந்திய தொலைக்காட்சிகளில் வருகிற மெகா தொடர்கள் சுத்தரிக்கும் தொல்லை தரும் மாமியார்களின் அட்டகாசங்களை கொஞ்சம் கூட பார்த்ததில்லை பின்பு ஏன் இந்த பயம் தன் தாய் சரோஜா தனது மாமியாரிடம் அதாவது விமலாவின் பாட்டியிடம் படாத பாடுபட்ட பரிதாப காட்சி இன்னும் கண் முன்னேயே இருந்தது பாட்டியின் ஏச்சுகளும் அம்மாவின் மனதை கொத்தி ரணகலமாய்க்கிருக்கும் என்பது விமலாவுக்கு புரிந்தது விமலாவின் அப்பா ஒரு சேல்சிரத் அதனால் அடிக்கடி வெளியூர் போய்விடுவார் வீட்டில் இருந்தாலும் தன் தாயின் நடத்தையை கண்டிக்க மாட்டார் இவ்வளவு ஏன் கண்டுகொள்ளவே மாட்டார் எனக்கு கல்யாணமே வேண்டாம் என்று அலுப்புடன் சொன்ன விமலா கொஞ்சம் பெரியவளானதும் நான் கல்யாணம் செய்துகிட்டுதான் ஆகணும்னா எனக்கு மாமியார் இல்லாத இடமாக பார் என்று தன் தாயிடம் சொன்னதுண்டு வீட்டில் கிடைத்த இந்த அனுபவம் போதாது என்று அவள் நெருங்கிய சிநேகிதி சோனியா திருமணமாகி ஆறு மாதங்களிலே பிறந்த வீட்டுக்கு திரும்பி வந்து தன் மாமியாரை பற்றி கொடுத்த கசப்பான அனுபவங்களின் வர்ணனைகள் மாமியார் என்பவள் தாடகை மாதிரி ஒரு ராட்சசி என்பது போல ஒரு இமேஜை அவளுக்குள் ஏற்படுத்தியிருந்தது படிப்பு முடிந்து அவள் தனியார் நிறுவனம் ஒன்றில் ரிசப்ஷனிஸ்ட்டாக வேலைக்கு போக தீர்மானித்ததும் அதனால்தான் அங்கே அவளது பாசை சந்திக்க வந்த நிரஞ்சன் அவளிடம் மனதை பறிகொடுக்க அவளும் விருப்பப்பட அப்போதைக்கு மாமியார் பிரச்சனைகள் அவள் மனசிலிருந்து மறைந்து போயிற்று ஆனால் திருமணம் நடந்து முடிந்த பின் அத்தனையும் நினைவுக்கு வர திக் திக் என்ற மனதோடு வாழ்க்கையை தொடங்கிய அவளுக்கு கிடைத்தது முதல் அதிர்ச்சி பொழுது விடிந்து அவள் எழுந்து வந்ததும் மணக்கும் சூடான காபி கோப்பையை கையில் கொடுத்த அகிலா விமலா உனக்கு ரொம்ப பிடிச்ச உணவு வகைகளை சொல்லு இனிமேல் நம் வீட்டில் மனைவி நீ தான் சொல்ல போற என்று பறிவுடன் சொன்னாள் வேண்டா அத்த நீங்கள் எதை செஞ்சாலும் எனக்கு பிடிக்கும் எனக்கும் ஏதாச்சும் வேலை கொடுங்க அத்த காய்கறி நறுக்கணுமா ஓ ஹவுஸ் ஸ்வீட் வேண்டாம் விமலா என் அரும மருமகளிடம் வந்த அன்றே கையில் கத்தியை கொடுக்க மாட்டேன் உனக்கு ஆபீஸ் லீவு தானே நீயும் நிரஞ்சனும் ஜாலியா எங்கேயாவது போயிட்டு வாங்க நிரஞ்சன் பாத்தியா எங்க அம்மாவ என்பது போல் தலையை அசைத்து புன்னகைத்தான் அன்றைய விருந்தில் விமலாவுக்கு மிகவும் பிடித்த பால் பாயாசம் சின்ன வெங்காய சாம்பார் உருளை ரோஸ்ட் எல்லாமே இருந்தன இதெல்லாம் எனக்கு பிடிக்கும்னு எப்படி உங்களுக்கு அத்தை என்றாள் உங்க அம்மாவை போன்ல கேட்டேன் அவங்க சொன்னாங்கம்மா சங்கோஜப்படாம இருமா இதுவும் வீடு உனக்கு அரக்கு கலர் ரொம்ப பிடிக்கும்னு உங்க அம்மா சொன்னாங்க முத முதலா நீங்க ரெண்டு பேருமே ஜோடியா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கோயில் போயிட்டு வரணுங்கிறது என்னோட ஆசை நீ போறப்போ இந்த அரக்கு பட்டு புடவையை கட்டிக்க என்று அகிலா புடவையிலிருந்து பெட்டியை அவள் கையில் கொடுத்துவிட்டு அன்புடன் தலையை வருடினாள் வெள்ளிக்கிழமை என்று புது புடவை சரசரக்கு அவள் மாடியிலிருந்து இறங்கி வந்தபோது கீழே மாமியார் யாருடனோ தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டு தயங்கி நின்றாள் ஆமாம் நித்யா விமலாவுக்கு அமைதியான குணம் எல்லாரையும் அரவணு போகிற தன்மை அவள் சாதாரண கட்டிக்கிட்டாலே அத்தனை அழகாக இருக்கிறாள் விமலாவுக்கு அவள் பேசுவதை கேட்கையில் பிரமிப்பு ஏற்பட்டது இப்படி கூட ஒரு மாமியார் இருக்க முடியுமா இவள் போலோகத்தை சேர்ந்தவளா இல்லை வேறு ஏதாவது கிரகத்திலிருந்து வந்தவளா என்று நினைத்து கொண்டு கீழே இறங்கிய போது அவளுடைய தடுமாற்றத்தில் கையில் இடுக்கி வைத்துக் கொண்டிருந்த செல்போன் கைதவறி நழுவி படியில் விழுந்து சிதறியது விமலா பயத்துடன் தன் மாமியாரை பார்த்தாள் போச்சு தனக்கு சோதனை நேரம் வந்துவிட்டது என்று நினைத்தாள் மாமியார் தான் செல்போனை உடைத்ததற்காக பேய்த்து போகிறாள் என்று நினைத்து பதறினாள் ஆனால் அதற்கு மாறாக அகிலா போனை இணைப்பை துண்டித்து விமலா பார்த்து ஜாக்கிரதையா இறங்கிவாமா போனுடைய உடைஞ்ச பாகம் ஏதாவது காலில் கிட்ட சுத்தமா பெருக்கிட சொல்றேன் என்றாள் சாரி அத்த என்றாள் எதுக்கு சாரி எல்லாருக்குமே கை தவறுறது சகஜமான விஷயம் இதுக்கு ஏன் வருத்தப்படுற கமால் விமலா யோசித்தாள் இந்த இடத்தில் தன் தாய் சரோஜா இருந்திருந்தால் கூட நிச்சயம் திட்டியிருப்பாள் அப்படி என்ன அலட்சியம் என்று கண்டித்திருப்பாள் ஆனால் தன் மாமியார் அப்படி இல்லை உண்மையிலேயே அவளுக்கு கோபம் வராதா இல்லை அதை உள்ளடக்கி கொண்டு சாந்தமாக இருப்பது போல நடிக்கிறாளா என்று சந்தேகம் வரதான் செய்தது அன்று மட்டுமல்ல இன்னும் சில சந்தர்ப்பங்களில் விமலாவும் நிரஞ்சனும் வீட்டில் சொல்லாமல் சினிமாவுக்கு போய் இரவு டின்னரையும் சாப்பிட்டு வந்தபோது மாமியாரின் புத்தம் புது புடவையில் விமலாவின் கைப்பட்டு காஃபி டம்ளர் சரிந்து கரையான போது கூட மாமியார் அகிலாவின் கோபம் எட்டி கூட பார்க்கவில்லை விமலாவுக்கு ரொம்பவே திகைப்பாக இருந்தது அன்று அவள் மாமனாருக்கு லேசான ஜுரம் அறையில் படுத்திருந்த அவரை பார்க்க வந்திருந்த உறவினரிடம் அகிலா சொல்லிக் கொண்டிருந்தாள் விமலா ரொம்ப எங்கீதம் தெரிஞ்ச பெண் உங்களை பார்த்த உடனே காஃபி கலந்து கொண்டு வர உள்ளே போய்விட்டாள் பாருங்கள் விடைபெறுகையில் வந்திருந்த அந்த பெண்மணி சொன்னாள் விமலா உனக்கு தெரியுமோ தெரியாதோன்னு சொல்லுறேன் அகிலா ரொம்ப டேலண்ட் நல்லா பாடுவா எம்பிராய்டர் போட்டா அத்தனை அழகா இருக்கும் குணமோ பத்திரமாற்று தங்கும் அவள் புகழை புகழ விமலாவுக்கு தன் மாமியாரை நினைத்து லேசாக பொறாமை கூட வந்தது போதாததற்கு அவளது கணவன் நிரஞ்சன் அம்மா சொன்னால் அது சரியாக இருக்கும் என்று ஒரு முறை புகழ்ந்தது விமலாவிடம் காரணமில்லாத எரிச்சலை கிளப்பியது அவள் மனதுக்குள் தீட்டியிருந்த மாமியாரின் ராட்சசி இமேஜ் அழிவதாக இல்லை ஏதோ ஓர் ஆதங்கத்தில் அகில அவளை ஏதோ கேட்டபோது விமலா சரியாக பதில் சொல்லாததை கூட அவள் பொருட்படுத்தவில்லை அப்படி ஒரு குணம் படைத்தவள் விமாலாவுக்கு அம்மாவிடம் கொஞ்ச நேரம் தனியாக பேச வேண்டும் போலிருந்தது விவரிக்க முடியாத புழுக்கம் மனதில் இம்சத்தது அந்த மாலை அலுவலகத்திலிருந்து ஆட்டோ பிடித்து நேராக அம்மாவை பார்க்க போனாள் அப்பா இல்லையாமா என்பது விமலாவின் முதல் கேள்வி இல்லை மும்பை போயிருக்கிறாய் என அம்மா கூற நல்லாதா போச்சு உன்னோடு பேசணும்னு வந்தேன் என்று விமலாவை வியப்புடன் பார்த்த அம்மா பார்த்தியா விமலா சொல்ல மறந்துட்டேன் மாமியார் அகிலா போன் பண்ணிருந்தாங்க நீ அறத்து கலர் குழவ கட்டிட்டு கோயிலுக்கு போன போது அத்தனை அழகா மகாலட்சுமி என்று அம்மா கூட உம் நான் செல்போனை உடைச்சத சொன்னாங்களா இல்லையம்மா எப்ப உடைச்ச தன்னிச்சையாய் உதவிகள் அழிப்பை வெளியிட்டன இது மாதிரி மாமியார் கிடைக்க நீ ரொம்ப லக்கி விமலா அவள் பதில் சொல்லாமல் அழுவதை பார்த்த அம்மா சரோஜா என்னாச்சு ஏன் அழுற என்று பதட்டத்துடன் கேட்டாள் விமலா பதில் சொல்லாமல் தேய்பினாள் சொல்லு விமலா என்கிட்ட இனிமையா பேசுற உன் மாமியார் வீட்டுல உன்கிட்ட கோவப்பட்டு கடமையா பேசுறாங்களா இல்லைம்மா அப்படி நடந்துகிட்டாலே இதுக்கு தேவையில்லை போல இருக்கு எந்த சூழ்நிலையிலும் அதே அன்பான பேச்சுதான் அமைதியான ரியாக்ஷன் தான் இப்படி ஒருத்தி எப்படி இருக்க முடியும்னு நடிக்கிறாங்களோன்னு கூட தோணுது அடிப்போடி அசடு இப்படி ஒருத்தியால நிரந்தரமா நடிக்க முடியாது அது அவங்க குணம் நான் நல்லா விசாரிச்சிட்டு தான் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னேன் என் அனுபவம் மறுபடி நிகழக்கூடாது இல்லையா எல்லாரும் அவங்கள குணவதின்னு சொன்னாங்க ஐயோ போங்கம்மா என் பயம் உனக்கு புரியாதுமா என் மாமியார் சகலகளா வல்லி குணவதி இப்படி எல்லாருமே புகழ்றாங்க நீயும்தான் நிரஞ்சன் தன் அம்மாவை உசத்தியா பேசுறப்போ என்னால அத மறுத்து ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியலையே என் மாமியாரோட நல்ல பெயர் எடுக்க என்னால போட்டி போட முடியல நினைச்சாலே பொறாமையா இருக்குமா இப்படியே போனா நிரஞ்சன் மனசுல கூட அவர் அம்மா தான் நிறைஞ்சிருப்பாங்க மகள் பேசியதை கேட்டு அம்மா சரோஜா சிரித்தாள் அடக்கடவுளே ஒருத்தி நல்லவளா இருக்கிறது கூட பிரச்சனையா இது என்ன அதிசயமா இருக்கு நான் ஒன்னு சொல்லட்டுமா விமலா மாமியார மருமகள் தனக்கு ஒரு போட்டியாக ஏன் நினைக்கணும் நிறஞ்சனை பொறுத்தவரை அகிலா அவனை பெற்ற தாய் அவ மனசுல நீ நுழையிறதுக்கு முன்னாடியே இருந்தவர் அவரவர் இடம் அவரவருக்கு இதில் போட்டியும் பொறாமையும் எதுக்கு வரணும் அகிலா வயசுல பெரியவங்க நிறைய அனுபவப்பட்டவங்க அவள் ஓ மாமியார் ஆனாலும் என்ன மாதிரி அவங்களும் உனக்கு ஒரு அம்மா அவங்கள உனக்கு போட்டியா நினைக்கிறது ரொம்ப தப்புமா அவங்கள நல்ல உதாரணமாக நீ எடுத்துக்கிட்டு பின்பற்றி நடக்கலாமே போட்டி மனப்பான்மையும் பொறாமையும் தான் பெண்களுக்கிடையே ஏற்படுகிற பல பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் பல உறவுகள் செதஞ்சு ஒரு தெரியாம போவதும் அதனாலதான் ஓ மனச பேருக்கேற்ற விமலாவா வச்சுக்க அதில் அசூரிங்கிற அழுக்க படிய வெற்றாத வீட்டுல அமையும் சுமூகமான உறவுகள் தான் ஒரு நல்ல தலைமுறை உருவாவதற்கும் காரணமா இருக்கும் அம்மா பேசி கொண்டே போனாள் விமலா மனம் தெளிந்தவளாய் பொன்னகித்தாள் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல கதைகளை கேட்டு தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்